அதிமுக ஆட்சி அமைந்ததும் மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்பு குறித்து மக்கள் குரல் பகுதியில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்க்கலாம்.
எடப்பாடியார்கள் வந்து 2000 ரூபாய் பணம் கொடுக்குற மகிழ்ச்சி தான். நாங்கள் வரவேற்கிறோம். அது 2000 இல்லை 1000 ரூபாய் வீட்டு குடும்ப செலவு பண்ணாலும் 1000 ரூபா பிள்ளைங்களுக்கு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் உதவியா இருக்கும். அவங்கள வரவேற்கிறோம்.
முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதியாக எடப்பாடியார் வந்து 2000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு. இது வந்து பொதுமக்கள் நாங்கள் வந்து வரவேற்கிறோம். குறிப்பாக பெண்கள் வந்து வரவேற்பாங்க. யார் கூடுதலாக கொடுத்தாலும் நாங்கள் பொதுமக்கள்கிட்ட இருந்து வரவேற்பு இருக்க தான் செய்யும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் டிஎம்கேவோட 1000 ரூபா திட்டத்தோட மறு ஆய்வு தான் இது 2000 ரூபாங்கிறது. இவங்கள்ட்ட இருந்து புதுசாக எந்த திட்டமும் கிடையாது. நிதிச்சுமை கூடுதலாக இருக்குது அப்படின்னு இவங்க தான் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்தால் 2000 ரூபா தரோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் சரின்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. மாற்று திட்டத்தை அறிவிக்கலாம், ஆனால் அதை விட்டுட்டு இது காப்பி அடிக்கிறதுங்கிறது சரியா இருக்கான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
1000 ரூபா கொடுக்குறதே எங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருந்தது. இப்போ 2000 ரூபா கொடுத்தா அதை விட மகிழ்ச்சி தான். எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். 2000 ரூபா கொடுத்தாக்கா முடியாதவங்க இன்னும் நிறைய பேர் அதை எதிர்பார்த்து இன்னும் சந்தோஷப்படுவாங்க. நாங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்கிறோம். சந்தோஷம் தான் எங்களுக்கு.
இந்த 1000 ரூபா பணமும் எங்களுக்கு வேண்டாம், இந்த 2000 ரூபா பணமும் எங்களுக்கு வேண்டாம். மிகப்பெரிய பேரிடர் வரும்பொழுது, காற்றோ வெள்ளமோ கஷ்டங்கள் வரும்போது ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கணும் இந்த கவர்மெண்ட்டு. அந்த கஷ்டத்துலேருந்து அவங்கள மீள வைக்கணும். இதில் பெரிய பெரிய பணக்காரவங்களாம் நிறைய யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க இந்த பணத்தை, இந்த ஓட்டுக்காக. அது வேண்டாம். அது இல்லாமல் இதை மாரி பொதுவான விஷயத்துக்கு அரசியல் வந்து தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ப்ளஸ் ஸ்டாலினாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் மிகப்பெரிய தலைவர்கள், ஒரு சாதாரண தலைவர்கள் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி செய்யட்டும். இன்னும் இலவசம்.
மக்கள் குரல் பகுதியில் திருத்துறைப்பூண்டி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் தற்போது பார்த்தோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.